வணக்கம். இன்னைக்கு காமதா ஏகாதசி. இந்த ஏகாதசியோட பெருமை என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வழக்கம் போல வந்து அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார், இந்த பங்குனி மாசத்துல வர்ற சுக்லபக்ஷ ஏகாதசியோட பேர் என்ன, அதோட பெருமை, அது கதை எல்லாத்தையும் எனக்கு சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு இவர் சொல்றார், நீ என்கிட்ட இதே கேள்விய திலீப மகாராஜா வந்து வசிஷ்ட முனிவர்கிட்ட கேட்டார். அதுக்கான அவர் என்ன பதில் சொன்னாரோ அதையே இப்போ உனக்கு நான் சொல்றேன், நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்ற. இப்போ நம்ம வசிஷ்டர் வந்து திலீபன்ட்ட என்ன சொன்னாருங்கிறத அவர் சொல்றபடி பண்ண. திலீபன் இதே கேள்வியை கேட்கிறார். திலீபன் யாருன்னு தெரியும் இல்லையா? ராமரோட கொள்ளு தாத்தா. அவரோட கதை பத்தி பார்க்கணுன்னாலும் நம்மளோட சேனல்ல திலீபன் மகாராஜா கதை இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். ராமரோட முன்னோர் பத்தி எல்லாம் கதை, ராமாயணத்துல வர்ற கதையெல்லாம் போட்டிருக்கேன். இப்ப திலீபன் வந்து வசிஷ்டர்கிட்ட கேட்கிறார், இந்த பங்குனி மாதத்துல வர்ற சுக்லபக்ஷ ஏகாதசியோட பேர் என்ன, அதோட பெருமையெல்லாம் என்னன்னு எனக்கு சொல்லுங்க. அதுக்கு வசிஷ்டர் வந்து பதில் சொல்றார், நீ வந்து ரொம்ப அருமையான கேள்வியை கேட்டிருக்க, இந்த கேள்வி மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து உன் மூலமா உபயோகமா இருக்கும் அப்படின்னு பதில் சொல்றார். இந்த ஏகாதசியோட பேர் வந்து காமதா ஏகாதசி. இந்த காமதா ஏகாதசி எப்படின்னா, விறகு எப்படி வந்து நெருப்பு கிட்ட தொடர்பு வந்ததுன்னா எரிஞ்சு முழுக்க சாம்பல் ஆயிடும். அதே மாதிரி இந்த காமதா ஏகாதசி என்ன பண்ணும்னா, நம்மளோட பாவம் எல்லாத்தையும் வந்து பொசுக்கி பின்னாடி நமக்கு நல்ல மேலான பிராப்தியை கொடுக்கும். அதான் வைகுண்ட பிராப்தி கிடைக்கும் பின்னாடி இந்த ஏகாதசியை விரதப்படி கரெக்டா ஃபாலோ பண்ணினா அப்படின்னு சொல்றேன். இதுக்கான கதையும் இருக்கு அப்படின்னு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். முன்னாடி போக்பூர் அப்படின்னு ஒரு நகரம் இருந்திருக்கும். அந்த நகரம் எப்படின்னா தங்கம் வெள்ளியாலேயே அந்த நகரம் முழுக்க அமைஞ்சிருக்குமா, அவ்வளோ செல்வ செழிப்பான நகரம். அந்த நகரத்தை வந்து புண்டரீகன்கிற ராஜா வந்து அந்த நகரத்தை ஆட்சி புரிஞ்சுன்னு. அந்த நகரத்துல யாரெல்லாம் இருந்தான்னா கந்தர்வர்கள், அப்சரஸ், கின்னரர், அது மாதிரி இருக்கிறவா எல்லாரும் வந்து அந்த நகரத்துல இருந்திருக்கா. ஒரு நாள் வந்து என்னன்னா, ராஜா வந்து பொழுது போகணும்னா கந்தர்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு பாட்டு கேட்கறதெல்லாம் வழக்கம். அதே ஊர்ல வந்து லலித் லலிதா அப்படின்னு கந்தர்வ தம்பதிகள் இருந்தா. ரொம்ப செல்வ செழிப்பா அருமையா இருந்தவா. அவ என்னன்னா அந்யோன்யம்னா அவ்வளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழ்ந்துட்டு இருக்கா. கற்பனையில கூட அவளுக்கு வந்து பிரிவுன்னா என்னங்கிறத கூட யோசிச்சு பார்த்ததில்ல. அது மாதிரி அவ ரெண்டு பேரும் அருமையா பாடல் ஆடல் ரெண்டுத்துலயும் சிறந்தவாளா இருந்துட்டு இருக்கா. ஒரு நாள் வந்து இவர் புண்டரீக ராஜா வந்து ராஜ்யசபையில ஒரு இசை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதுல எல்லாரும் பாடி இது பண்ணிட்டு இருக்கும்போது லலித் வந்து பாட்டு பாடிட்டு இருக்கான். பாடிட்டே இருக்கும்போது என்னன்னா, அங்க லலிதாவும் அங்க டான்ஸ் ஆடுறதுல நடனத்துல சிறந்தவ, அங்க இருப்பா.
அந்த ராஜ்யத்துல அப்படி திரும்பி பார்த்தா அவ மட்டும் கண்ணில் தட்டுப்படவே இல்லை. திடீர்னு அவனுக்கு வந்து பயம் வந்துடுது. தன் மனைவி தன்னை விட்டு எங்கேயுமே பிரிய மாட்டாளே, எங்க போயிட்டா அப்படின்னு ஒரு நிமிஷம் பயந்துடுறான். அந்த மனைவியை பத்தின நினைப்பு வந்தவொடனே என்ன ஆயிடுறது, அவனுக்கு அந்த பாட்டுல இருக்கிற ஸ்ருதி தப்பி போயிடுது. கொஞ்சம் எல்லாரோட சேர்ந்து பாடுறதுல இருந்து ஸ்ருதி தப்பி தப்பான பாட்டை பாட ஆரம்பிக்கிறான். இதை வந்து என்னன்னா கார்கோடன் நாகராஜன் அவன் என்ன பண்றான், பாத்துடுறான். பார்த்துட்டு உடனே போய் ராஜா கிட்ட புண்டரீகன்ட்ட சொல்லிடுறான், இவன் வந்து லலித் வந்து தப்பா பாடியிருக்கான், பாடலை வந்து அவமரியாதைப்படுத்திட்டான் அப்படின்னு. உடனே புண்டரீக ராஜாவுக்கு கோபம் வந்துடுறது. இந்த வந்து பாட்டு வந்து எவ்வளவு சிறப்பான விஷயம், தேவகானம் அப்படி இசைக்கும் போது கூட உனக்கு வந்து ஒரு கொஞ்ச நேரம் கூட வந்து உன்னால அந்த பாட்டுல வந்து உன் புத்தியை நிலைநிறுத்த முடியலையா? அந்த 5 நிமிஷத்துக்குள்ள கூட வந்து நீ உன் மனைவியை காணோன்னு அந்த இன்பத்துல நீ மூழ்கிட்ட யோசிச்சுட்டு இருக்கறனால நீ வந்து பாட்டை இது பண்ணிட்ட இல்லையா? அதனால நீ வந்து என்ன பண்ற, நரமாமிசத்தை அப்படியே பச்சையா தின்ற வந்து பிசாசு பிறவியா நீ போயிடுவ அப்படின்னு அவனுக்கு சாபம் கொடுத்துட்டான். அவன் ரொம்ப வருத்தப்படுறான். பார்க்க அப்படியே பயங்கரமான உருவமா மாறிடுறது. கண்ணு ரெண்டும் பார்த்தா அப்படியே நெருப்பு கண்ணுல இருந்து கக்கறது. அவன் உடம்பே வந்து ஒரு மலை இதாட்ட, கழுத்து வந்து ஒரு குகையாட்டம் ஆயிருது. அவனை யாருமே பார்க்க முடியல. எல்லா கந்தர்வர்கள் எல்லாமே பயந்து ஓடி போயிடுறான். இவன் அப்படியே வந்து வெளில வந்துறான், காட்டுல அலைய ஆரம்பிச்சிடறான். இவன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே அவனை பின்தொடர்ந்து வரா லலிதா. ஐயோ தன்னால தானே இவருக்கு வந்து இப்படி ஆயிடுத்து, நம்ம கொஞ்ச நேரம் பிரிஞ்சதுக்குள்ள இவர் இப்படி யோசிச்சு இது பண்ணிட்டாரு, என்ன பண்றது அப்படின்னு. அவன் இதுவா மாறிடுறான் இல்லையா பிசாசா. அதனால நரமாமிசம் சாப்பிட்டு ரொம்ப பாவங்கள் பண்றான். இவ அவனை பின்னாடியே தொடர்ந்து வரா, என்ன பண்ணன்னு தெரியாம. அப்படி வந்துட்டு இருக்கும் போது அவ ரெண்டு பேரும் என்னன்னா விந்திய பர்வதம், விந்திய மலை கிட்ட வந்துடுறான். வந்து இப்படியே போயிட்டே இருக்கும்போது என்னன்னா ஸ்ருங்கின்னு ஒரு முனிவர் அவரோட ஆசிரமத்தை பாக்குறான். ஆசிரமத்தை பார்த்த உடனே இவ என்ன பண்றா, நேரா உள்ள போயிடுறா லலிதா. போய் அந்த ஆசிரமத்துல அவரை முனிவரை சேவிச்சுட்டு அவர்கிட்ட கேட்கிறா, நாங்க வந்து கந்தர்வர்களா இருந்தோம், ஆனா வந்து என்னன்னா இவர் புண்டரீக மகாராஜாவோட சாபத்தினால வந்து என் கணவர் இப்படி மாறிட்டார், இதுல இருந்து எங்களுக்கு விடுதலையே கிடையாதா, அவர் ரொம்ப கஷ்டப்படுறார், நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லணும் அவர் இதுல இருந்து விடுபடுறதுக்கு அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு அவர் வந்து சொல்றார், இப்ப நீ வந்திருக்கிறது சரியான நேரம், இன்னும் ஒரு 2-3 நாளுக்குள்ள வந்து என்னன்னா இந்த பங்குனி மாசத்தோட சுக்லபக்ஷ ஏகாதசி, காமதா ஏகாதசி வருது. இந்த காமதா ஏகாதசி எப்படின்னா, காமங்கிறதுக்கு வந்து ஆசைன்னு ஒரு பொருள். மனிதர்கள் யாரானாலும் சரி எந்த ஒரு விருப்பத்தை நோக்கி இதை பண்றாலோ கரெக்டா ஆனா ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணினான்னா அவ என்ன நினைச்சாலும் அது கண்டிப்பா கிடைச்சிடும். அதனால நீ என்ன பண்ற, இந்த ஏகாதசி விரதத்தை நீ வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணு. பண்ணிட்டு இதுல கிடைக்கிற புண்ணியத்தை வந்து என் கணவருக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி அவருக்கு கொடுத்துடு. இந்த ஏகாதசி விரதத்தோட மகிமையினால அவரோட சாபம் வந்து தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்ற. சரின்னு உனக்கு ரொம்ப சந்தோஷம். கரெக்டா ஃபாலோ பண்ணி அந்த விரதப்படி இது பண்ணிடுறா. அடுத்த நாள் துவாதசியை சுத்தி பிராமணால எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நான் இந்த பண்ணின ஏகாதசியோட பெருமையை அதோட பலனை வந்து என் கணவருக்கு கொடுத்துறேன்னு கிருஷ்ணர் பெருமாள் நோக்கி வேண்டிக்கிறா. இதோட பலனா வந்து என்னன்னா அவரோட சாபம் நீங்கிடணும் அப்படின்னு சொல்றா. அதுக்கேற்ப என்னன்னா அந்த விரதம் முடியறதுக்கு முடிஞ்ச அந்த பலனை கொடுத்த உடனே என்ன ஆகுது, இன்னும் அழகான தோற்றத்தோட அவன் அப்படியே ஆபரணங்கள்லாம் உடம்புல வந்துடுறது. ரொம்ப அழகான தோற்றத்தோட லலிதோட உடம்பு மாறி பழையபடி கந்தர்வனா மாறிடுறான். ரெண்டு பேரும் சந்தோஷமா அந்த போக்பூருக்கு போயிடுறா. போயிட்டு இன்னும் செல்வ செழிப்போட அருமையா ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. அவளோட கணக்கு முடிஞ்ச உடனே என்னன்னா ஸ்வர்கலோக பிராப்தியும் அவளுக்கு கிடைக்கிறது. இதை வந்து சொல்ற வசிஷ்டர் வந்து திலீபன்ட்ட சொல்ற, பெருமாள் இந்த கதையை அர்ஜுனன்ட்ட சொல்ற. சொல்லிட்டு இதான் இந்த ஏகாதசியோட பெருமையை பார்த்தேன் இல்லையா, வந்து பிரம்மஹத்தி போன்ற தோஷத்தை கூட வந்து இது போக்கும், அவ்வளவு சிறப்பான ஏகாதசி. அதோட இல்லாம என்னன்னா இந்த ஏகாதசிக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா புத்திர பிராப்தியும் இந்த ஏகாதசி வந்து கொடுக்கும். ரொம்ப அருமையான ஏகாதசி, இதுக்கு இணையான இதுவே கிடையாது. எல்லாரும் வந்து இதை ஃபாலோ பண்ணா இதுக்கேற்ப கிடைக்கும். முற்பிறவியில செஞ்ச பாவங்கள் இப்போ இனிமேல் அதுக்குன்னு பாவம் செய்யணும்னு அவசியம் இல்லை, நமக்கு தெரியாம பண்ணின இதெல்லாம் வந்து இது மூலமா போயிடும். இங்க ஏகாதசி பெருமையை சொல்றவாளுக்கும் சரி கேட்கிறவாளுக்கும் அத்தியந்த பலன். அதாவது என்னன்னா இதுக்கு மேற்கொண்டு எதுவுமே ஒரு பலன்னு கிடையாது. பலனோட லாஸ்ட் எண்ட் என்னவோ அது வந்து நமக்கு கிடைக்கும். அருமையான ஏகாதசி விரதம். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணா இன்னும் எக்ஸ்ட்ராவா நமக்கு என்ன ஒரு இதுன்னா, அவ எப்படி லலிதா எவ்வளோ அந்யோன்யமா இதுவா இருந்தா, இதை ஏகாதசி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணும்போது என்னன்னா அவளோட வந்து அந்யோன்யம் நல்லா இதுவா இருக்கும், சண்டை சச்சரவுகள் எல்லாமும் நீங்கும். அப்புறம் அந்த ஜாதகத்துல வந்து நமக்கு இந்த பித்ரு தோஷம், அப்புறம் வந்து பித்ருக்களோட சாபம் இருக்கு, இன்னும் நிறைய விஷயத்துல பாதிக்கப்பட்டிருந்தா கூட இது வந்து எல்லா பாவத்தை சாபத்தை எல்லாத்தையுமே போக்கக்கூடியது. அப்புறம் அந்த இழிநிலை கர்மவசத்தால வந்து இழி பிறப்பு ரொம்ப கீழான பிறவியில இருந்தா கூட அதெல்லாத்தையும் இதை அழிச்சு கடைசியில என்ன நமக்கு தேவையோ அந்த பலனை வந்து கொடுத்துரும். அதனால இதை நம்ம எல்லாரும் மறக்காம வந்து இந்த ஏகாதசி விரதத்தை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறேன், கொஞ்சம் எல்லாரும் கமெண்ட் பண்ணுவோம். இன்னும் இந்த ஏகாதசிக்கு அப்புறம் என்ன கதை உங்களுக்கு வேணும், என்ன கேட்குறேன்னு சொன்னேன்னா கமெண்ட்ல நம்ம அதுக்கேற்பவும் கதை போடலாம். நன்றி, வணக்கம்.